வணக்கம் அன்பான நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். எல்லாமே டல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு அநேகர் எண்ணிக்கொண்டு சோர்ந்து போய் கொண்டிருக்கிறீர்கள். வேலைகள் டல்லாக இருக்குது, வியாபாரம் ரொம்ப டல்லாக இருக்குது, ஊழியம் டல்லாக இருக்குது, பிஸ்னஸ் சின்ன சின்ன காரியங்கள் எல்லாமே, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு என்ன செய்து எல்லாமே ரொம்ப டல்லாக இருக்குதுன்னு சொன்னேன். நல்லா கவனிச்சு பாருங்க. எந்த விதமான காரியங்களும் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறது எல்லாமே டல்லாக இருக்கிறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எது டல்லாக இருக்கக்கூடாது, உங்கள் மனசு டல்லாகிடக்கூடாது. உங்கள் மனசு டல்லாகிடுச்சுன்னா டோட்டலி எதையுமே நீங்கள் மீட்டெடுக்க முடியாது. பாருங்க, இந்த உலகத்தில் எல்லாமே நீங்கள் தொடங்கினது எல்லாமே பாட்டம் கொண்டிருக்கலாம். ஆரம்பிச்சதெல்லாம் ஒவ்வொன்று ஆரம்பிச்சிருக்கலாம். இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் படிக்கு நடு ரோட்டு கூட வந்திருக்கலாம். ஆனால் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. ஓஹோன்னு வாழ்ந்தாங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு, எதுவுமே கிடையாது. நிறைய பணம் வச்சுருந்தேன், நிறைய தொழில், நல்ல பிஸ்னஸ், நிறைய ஊழியர்கள் வச்சுருந்தேன், எல்லாம் போச்சு, எல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ட்ரை ஆகி நடு ரோட்டில் இருக்கிறா போல் நான் நிற்கிறேன் எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. ஆனால் உங்கள் மனசு மாத்திரம் நடு ரோட்டு வந்துடக்கூடாது. உங்கள் மனசு டல்லாகிடக்கூடாது. உங்கள் மனசு சோர்ந்துடக்கூடாது. மனசை மாத்திரம் கரெக்டாக வச்சிருங்க. அந்த மனசு கரெக்டாக வைக்கணும்னா என்ன பண்ணும்? கடவுளே சார்ந்து கொண்டு கர்த்தருக்குள் நீங்க யாரா இருக்கிறீங்க, கடவுள் யாரா இருக்கிறா, உங்களுக்காக யாரெல்லாம் என்னென்ன தேவன் செய்து முடிச்சிருக்கிறா, உங்களுக்கு எப்படி வச்சிருக்கிறா, நீங்கள் கிறிஸ்துக்குள் யாராக இருக்கிறீங்க, எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறீங்க, இதை மாத்திரம் நீங்க பிடிச்சுக்கொள்ளுங்க. இதை மாத்திரம் நீங்க பிடிச்சுன்னா உங்க தரம் தகுதி என்னன்னு தெரிஞ்ச வரும். அப்படி தெரிய வரும்போது உங்க மனசு மிகப்பெரிய பலனாக இருக்கும். அந்த பலன் தான் வேதம் சொல்கிறது, ஞானம் உள்ளவன் அதிகம் பலன் உள்ளவன். அவ கடவுளை குறித்து உங்களை குறித்து ஒரு ஞானம் இருக்கும்போது நீங்க பலன் உள்ளவர் இருக்கிறீங்க. அதன் பிறகு நாங்கள் எதெல்லாம் டல்லா அடிச்சோ, எதெல்லாம் குறைவா இருக்கிறதோ எல்லாம் நிறைவாக மாறும். உயர்ந்திருப்பீங்க, பெஸ்டா இருப்பீங்க, ரொம்ப குவாலிட்டியா இந்த பூமியில வாழ முடியும். அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும் தெரியுமா? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.